அமைதி பூப்பதெங்கே? கவி சொல்கிறார் Malikka Farook, முத்துப்பேட்டை, இந்தியாவிலிருந்து. ஏற்ற இறக்க வாழ்வுதனிலே ஏற்றமொன்றையே ஏக்க உள்ளம் கேட்டு தவித்திடுதே. ஏற்ற இறக்க வாழ்வுதனிலே ஏற்றமொன்றையே ஏக்க உள்ளம் கேட்டு தவித்திடுதே. இறக்கமொன்று வந்த போதினிலே இன்னல்கள் கொண்டு துடித்தே துவழ்கிறதே. நிரந்தரமில்லா இவ்வுலக மண்ணினில் நிரந்தர வாழ்வு தேடும் நெஞ்சங்களாகிடுதே. நிரந்தரமில்லா இவ்வுலக மண்ணினில் நிரந்தர வாழ்வு தேடும் நெஞ்சங்களாகிடுதே. எதையோ தேடி தேடி எங்கும் மலையாய் அலைகிறதே, அதில் தன்னையே தொலைத்திடுதே. இருப்பதைக் கொண்டு இன்பம் பெற்றால் இல்லம் செழித்திடுமே, உள்ளதை கொண்டு நல்லது செய்தால் உள்ளம் குளிர்ந்திடுமே. அற்ப வாழ்வும் அற்புதமாகிடுமே, அமைதி பூத்துக் குலுங்கிடுமே, அங்கே அமைதி பூத்துக் குலுங்கிடுமே. இருப்பதைக் கொண்டு இன்பம் பெற்றால் இல்லம் செழித்திடுமே, உள்ளதை கொண்டு நல்லது செய்தால் உள்ளம் குளிர்ந்திடுமே. அற்ப வாழ்வும் அற்புதமாகிடுமே, அங்கே அமைதி பூத்துக் குலுங்கிடுமே. அருளாளன் அள்ளித் தந்த அற்புத வாழ்வினிலே ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்து மொட்டுகளாகிறதே. ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் பொதிந்து மொட்டுக்களாகிறதே. மொட்டு வெடித்து மெல்ல மலர்ந்து அழகாய் பூத்திடுமே, அன்பு கொடி வலைதனில் அமைதி படர்ந்திடுமே, அதில் ஆன்மாக்களும் சுகம் பெறுமே. அமைதி பூப்பதெங்கே? கவி சொன்னார் Malikka Farook, முத்துப்பேட்டை, இந்தியாவிலிருந்து.